ஃபுல்லாயிடுச்சு.
இல்லை, அதில் பின்னாடி ஏதிங்க. ஆனால் அங்கே கொடுத்தேன், வந்துச்சா இல்லையா தெரியல எனக்கு. சாமி, தண்ணி பாட்டில் அங்கே வச்சிருங்க சாமி, அங்கே. இந்தா அடுத்து வச்சுறாங்க. அங்கேயும் இருக்குது போல இருக்குது.
எத்தனை சாமி?
எத்தனை காசு எடுத்துன்னு வந்துட்டீங்க?
மார்க் சாமி இது.
எல்லா தண்ணி காசு எடுத்துன்னு வந்துட்டீங்களா?
இன்னும் இருக்குது நாலஞ்சு இருக்குது. இங்கே வேறு ரெண்டு இருக்குது, அங்கே நாலு எடுத்து வச்சுக்கிறேன். ஒன்று எடுத்துக்கலாம். இது அந்த ரெண்டு ரெண்டு இருக்குது.
அறுநூறுவா இந்தப்பா கார்த்தி.
புக்கு என்ன குரு? புக்கு நம்மளுக்காவா?
நான் கொடுத்த நம்ம கொடுத்தா வச்சுங்க, நீங்கள் வச்சுங்க, அப்புறமா எடுத்தாந்து கொடுங்க.
சரி, இந்தாங்க, அப்படியே பையில போட்டுங்க. இது வேறு குரு, இதில் டைட்டாக இருக்குது குரு.
அப்படியே வைங்க.
அப்படியே வச்சுங்க.
சரி கொடு.
நான் வேறுமா நாளைக்கு கிளம்பிடுவேன்.
வாமா வாமா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சுலமா போதுமா. வாமா செல்வராஜ், சீக்கிரம் வாமா, சீக்கிரம்.
நீங்கள் ரெண்டு பேர் தான் அன்னதானம் பிரபு.
இன்னும் கொஞ்சம் நல்லா முன்னாடி வந்து போடுங்க. லைன்ல நிக்க வைக்காதீங்க.
சாமி சார் வாங்க, என்ன வேணும்? இருங்க வரேன்.